இது சுத்தமான மினரல் வாட்டர். இந்த மினரல் வாட்டர்ல இப்ப வந்து கரண்ட் பாஸ் ஆவது இல்லை என்பதை உங்களுக்கு கண் முன்னாலே காமிக்க போறோம் பாருங்க. இதுல வந்து இல்ல அப்படியே வைங்க. இது பாருங்க, உள்ள பாருங்க, கரண்ட் பாஸ் ஆகல, பல்ப் எரியல. அதே வெளிய எடுங்க, இப்ப டச் பண்ணுங்க, இப்ப பாருங்க பல்ப் எரியுது. அதே உள்ள வைக்கிற பாருங்க, இல்ல. இந்த மினரல் வாட்டர்ல வந்து எந்த ஒரு தாது பொருளுமே இல்லை என்பது நிரூபணமாகிறது. இப்ப நம்ம வழக்கமாக குடிக்கும் சாதாரண குடிநீர், இது போர் தண்ணி, கிணத்து தண்ணி, குழா தண்ணி, நகராட்சியில் வருகின்ற குழா தண்ணி, இதுல தண்ணியில வைக்கிறோம் பாருங்க. இங்க பாருங்க, இப்ப பாருங்க பல்ப் எரியுது பாருங்க, பாருங்க எரியுது. உள்ள வச்சாலும் எரியுது, வெளியே எடுத்தாலும் எரியுது. அதே மறுபடியும் மினரல் வாட்டர் வைக்கிறோம் பாருங்க, எரியவில்லை. வெளியே எடுத்தா எரியுது, மினரல் வாட்டர் வச்சா எரியல. இந்த மினரல் வாட்டர் தான், இதுதான் மினரல் வாட்டர். இது எந்த கம்பெனியா இருந்தாலும் சரி, இந்த மினரல் வாட்டருக்காக இந்த மாதிரி ஒரு அவேர்னஸ் விழிப்புணர்வு குறும்படம் இது. எதுக்காக இந்த குறும்படத்தை நாங்க போட்டிருக்கிறோம்னாக்கா, மினரல் வாட்டர் குடிப்பதால அத்தனை தாதுக்களும் அதில் உறிஞ்சி ஃபில்டர் செய்து எடுக்கப்படுகிறது. உடம்புக்கு தேவையான அத்தனை சத்துக்களும் உடம்புக்கு வந்து கிடைக்காத போகிறது. இதனால் எலும்பு தேய்மானங்கள், நரம்பு தளர்ச்சி போன்றவை, மூட்டு வலி போன்றவை எல்லாம் ஏற்படுகிறது.